ரோடு ஒரு பஸ். பொங்கல் பரிசு வாங்க செகண்ட் ரவுண்டு போயிட்டுருக்கேன். காலையில் போனால் கூட்டமாக இருந்துச்சுன்னு வந்தாச்சு. அதுவும் டியூட்டிக்கு வேறு டைம் ஆச்சுன்ட்டு இப்போ அடுத்த ரவுண்டுக்கு போகிறேன். எவ்வளோ டைம் ஆகுது என்னன்னு தெரில. ஆனால் கூட்டமாக இருந்தால் ஒடியாந்துருவேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். இந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுதுங்க. பாவங்க, இதெல்லாம் குழந்தைங்களாம் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டு வராங்க. ரோடு ஒரு பஸ். ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஆனால் ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. காலையில் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. பார்க்கலாம், கூட்டம் இல்லையா இல்லை ஏன்னா அவன் காசு கொடுக்கறதுக்கு இருந்தாங்களா, அந்த காசு இல்லையான்னு தெரில. பார்க்கலாம். கூட்டம் வெளியே இல்லைங்க, உள்ளதான் இருக்கு. கூட்டம் உள்ளதான் இருக்கு.
சரி, ஓகே மச்சான். அது என்ன மச்சான் ஆச்சு? பெரும்பாக்கம் முடிஞ்சிச்சா? அது இருக்கா?
ஆ, வச்சு வச்சு பேர் சொல்லுங்கள். அஸ்வந்த் சீதாராமன்.
சீதாராமன். ம்.
யார் அவர்?
அஸ்வத் என் பையன்.
அவர் தான் கைரேகை வைக்கணுங்க. உங்கள் பேர் என்ன? சீதாராமனா?
ஆமாம்.
கைரேகை வைக்கணும், இல்லைன்னா கார்டை பிளாக் பண்ணிட்டாங்க. வைங்க, நல்லா அழுத்தி வைங்கண்ணா, அழுத்தி வைங்க. நான் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
8825.
88?
ஆ.
ஆ.
8181.
ஆ.
63.
சொல்லு, அங்க நிக்கிறாரு, சொல்லு. பை எடுத்துட்டு வரலையா? பை எடுத்துட்டு வரல.
வேறு வரலைங்க.
எடுக்குவா?
ஓகே.
அந்த 10 பேர் வாங்கிக்கிறேன்.
ஆமாண்டா.
பெஸ்ட்டாக எடுத்துருவாங்க. 10 பைசா அம்மா கொடுக்க.
ஓகே.
அதான் சர்க்கரைக்கு அரிசிக்கு.
சின்ன பையனை கூட்டிகிட்டு வந்து கைரேகை வைக்க வைக்கணுங்களா?
ஆமாங்க, கைரேகை இங்கே தான் வைக்கணும்.
எத்தனை மணிக்குள்ளே வரணும்னா?
பொங்கல் கழிச்சு வாங்கண்ணே.
சரி சரி.
இப்போ எப்படி முடியும்?
தெரியல.
உங்கள் பேர் என்ன சொல்கிறீங்க?
சீதாராமன்.
இல்லை, கைது பண்ணுங்க.
NPP.
அண்ணா, ஒரு அரிசி போடணா, அரிசி சக்கரை. சார், டீ சாப்பிடலாமா? டீ சாப்பிடலாமா? இந்த அண்ணா சொன்னா சொல்லு.
எத்தனை மணி வரைக்கும்?
5 மணி வரைக்கும்.
5 மணி வரைக்கும்.
என்னாச்சு? போயிட்டாங்கடா. டீ வாங்கிடுவேன் சார் உட்காந்து. ஆனால் என்னப்பா இது? ம், இல்லை, கைது போட்டிங்களா?
ம், போட்டாச்சு.
இந்தாண்ணா டவுன் டவுன் கொடுமா.
ஹாசினி யாரு? ஹாசினி உங்க கையில் வைக்கணும். அபிராமியா? பொண்ணு என்ன வயசு சார்? 4.5 வயசு. கையில் வைக்கணும். பாதி பேர் சின்ன பசங்க தான் சார். அது என்ன பண்ணலாம் சார்? எடுத்துருமா அண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கண்ணா. அண்ணா, உங்களுக்கு வழி விடுங்க அண்ணா. உங்களுக்கு போகிற வரவங்க வழி விடுங்க. எல்லாம் இப்படி வந்து கூட்டம்னா எப்படிண்ணா?
இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக விட்டா தான் டக்கு டக்குன்னு போடுவார். இல்லை அரை மணி நேரம் அப்புறம் முடிஞ்சிடும், 5 மணிக்கெல்லாம் போயிடுவார். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அவரை.
ஃபோன் நம்பர் சொல்லுமா சத்யா.
எல்லாரும் அவசரப்பட்டு நின்னா அப்புறம் அவ்வளோதான், நின்று கிடக்க வேண்டியதுதான்.
ஒரு வழியாக ரேஷன் கார்டில் இருந்து நமக்கு வர வேண்டிய சன்மானத்தை வாங்கியாச்சு, அன்பளிப்பு. ஆனால் என்ன தெரியல, ஒத்த கரும்பு கொடுத்துருக்காங்களே, இது என்ன அர்த்தம்னு எனக்கு ஒன்றும் புரியல. பொங்கல்னாவே ரெண்டு சைடும் கரும்பு வைக்கிறதுக்கு ஒத்த கரும்பு கொடுக்கணும்.
ஃபவுண்டேஷன் டேபிள் கரெக்டாக நம்மக்கிட்ட அந்த டேபிளுக்கு 16 உட்டன்
மனோ, கரும்பு வேணும்னா வெட்டியே சாப்பிடு.
உட்டன் டேபிளுக்கு எவ்வளோ கேட்குறான்?
ஆ, கரும்பு வேணும்னா வெட்டி சாப்பிடணும்.
டேபிளுக்கு எவ்வளோ கேட்குறான்? டேபிளுக்கு எவ்வளோ கேட்குறான்? 16 கேட்குது, 6 கேட்குறான். இன்னும் ஒரு 5 உட்டு இருந்தால் வந்து ஈஸியாக கவர் பண்ணலாம்.
என்ன
அந்த உட்டு பத்தலைன்னா நமக்கு அந்த ஐலாண்ட் இருக்கு. ஸோ நம்ம அந்த ஐலாண்டை போயிட்டு உட்டு எடுத்துட்டு வந்துடலாம். ஓகேவா?
எதுக்கு நான் இன்னைக்கு போனேன்?
எத்தனை கிடச்சிருக்கு? ஓகே, 20.